மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த எதிர்பாராத மாற்றம் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது, யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் நிகழக்கூடிய நிகழ்வுகள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளும் உறுதியாக ஒரே நேரத்தில் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வராது. அது மட்டுமல்லாது ஒரேடியாக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி, ராகு, கேது, சுக்கிரன் என இந்த கிரகநிலைகள் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் நிச்சயமாக ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு, விரயத்தில் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது. இப்படி இந்த கிரகநிலைகளின் தன்மைக்கு ஏற்றவாறு எந்தெந்த விஷயங்களை செய்தால் சாதகமாக அமையும், அதே சமயம் எந்தெந்த நிகழ்வுகளை நாம் ஈடுபடாமல் இருப்பது சிரமத்தை விளக்கும் என்பதை உணர்ந்து செயல்படும் போது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் அதீத சிந்தனை, ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்களை மனதில் போட்டு இதாகுமோ அதாகுமோ என்ற குழப்பங்களோடு அதிகமாக செயல்படுத்த முடியாமலும் செயல்படுத்தினாலும் பாதியிலே தடையையும் தடை தாமதத்தையும் சூழ்ந்து எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, வேதனை, அவமானம், துன்பம், துயரம் என பல்வேறு விஷயங்களில் குழம்பிக் கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் வருகின்ற இந்த வாரத்தில் மிக சிறப்பான வாய்ப்பை இந்த மாதம் முடியும் வரைக்குமே அற்புதமாக மாற்றி அமைக்கப் போகின்றன. எனவே சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதனை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற அமைப்பில் விரயத்தில் தான் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சூரியனும் வலம் வருகிறாருங்க. இரு கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமற்ற சூழலையும் வீண் விரய செலவுகளையும் எதிர்பாராத அலைச்சலையும் சற்று கூடுதலாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தான் உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த வேளையில் ஈடுபடக்கூடிய பணிகளில் அதிக கவனமும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதால் உறுதியாகவே உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. வெளியில் உணவு உண்பது, தேவையற்ற உணவுகளை சாப்பிடுவது போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இதனால் உடல் ரீதியாக சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பதை விரயஸ்தானத்தில் வலம் வரும் சூரியன் மற்றும் புதன் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே வேளையில் எண்ணி மூன்றே நாளில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக இந்த வேளையில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்திற்கு பிறகு அவர் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக உங்களுக்கான அங்கீகாரம் உங்களை தேடி வரும். உங்களுடைய பணிகளுக்கு நிச்சயமாக பாராட்டு கிடைப்பதோடு மிக சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சிறு சிறு விருதுகளும் சிறு சிறு பாராட்டுகளும் தங்களுடைய வாழ்வில் உத்வேகத்துடன் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் கலைத்துறையில் அபரிவிதமான வாய்ப்பு எண்ணி மூன்றே நாளில் நினைப்பதை காட்டிலும் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க சுக்கிரன். இதையே மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனும் இந்த வேளையில் வாரத்தின் துவக்கத்தில் லாபஸ்தானத்தில் அதீத பலத்துடன் வலம் வருகிறார். பிறகு விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களில் மாறினாலும் ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் தொட்ட காரியம் உறுதியாகவே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாறுகிறது. இந்த கிரகநிலைகளை காட்டிலும் மிகவும் வலிமை வாய்ந்த கிரகம் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி 10ஆம் இடத்திலும் வாக்கியத்தின்படி 9இல் ஆட்சி பலம் பெற்றும் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய 9இல் ராகுவும் இணைந்திருக்கிறார். இதை காட்டிலும் மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல உங்களுடைய தனி திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியாக உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உறுதியாகவே சாதகமாக அமைவதோடு மிக பெரிய அளவில் சிரமம் என்று இருந்த பல காரியங்களில் நல்ல முன்னேற்றம் மிதுன ராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. கேட்ட இடத்தில் சலுகையை நீங்கள் விரும்பியபடியே பெறக்கூடிய இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்து காட்டுகிறது. எனவேதான் உத்தியோகம் மட்டுமல்ல, தொழில்துறையில் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் வியாபார ரீதியாக அபிவிருத்தி காணக்கூடிய நிறைவான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.
மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். மிக விரைவில் தைரியத்தில் நுழைய போகிறார். எனவே இந்த தருணத்தில் பல அற்புதமான நல்ல பல சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வளவு கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் கூட முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கிறார். குரு ஜென்மத்தில் இருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்ம குருவால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குருவினுடைய பார்வை பல்வேறு இடங்களை பார்த்து நன்மையை ஏற்படுத்தினாலும் கூட ஜென்மகுருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த பணியையும் மேற்கொள்ளக்கூடாது. நிதானத்துடன் இருக்கும்போது நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைப்பதோடு திருமணம், உறவுகளுக்கிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் போன்றவை நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வருகின்ற 26ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று மிதுன ராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும்.